Idayam wishes you a very happy new year. மூலிகை மசாலா பொருட்கள் நபதானியங்கள் காஃபி தூள் எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் வருமானம் பெற தொடர்புக்கு சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது மேலும் விவரங்களுக்கு வேடையில் இருக்கக்கூடிய நபர்கள் நம் எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள் முக்கியமானவர்கள் பேச போகின்றார்கள் நீங்க மேடைக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் அவ்வளவு முக்கியமானவர்களான அங்கராஜ் பாண்டிய அவர்கள் பேசும் பொழுது சொன்னாங்க தொண்ணூத்தி ஐந்து வயது அரசியலை சுதந்திரத்திற்கு முன்பு சுதந்திரத்திற்கு பின்பு பார்த்தவர்கள் தொண்ணூத்தஞ்சு வயசுல அவர் எழுதக்கூடிய அந்த குறிப்புகளை நீங்க பார்க்கலாம் அண்டேயே அவர் எழுதக்கூடிய குறிப்புகள் இன்றைய அரசியல நடக்கக்கூடிய தவறுகளை சொல்லி காட்டி அழகா ஒரு பேனா இட்ல பக்கம் பக்கமாக எழுதி நம்முடைய அலுவலகத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு கடிதம் அனுப்புவார்கள் அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயாவருடைய பாதத்தை பெற்று வணங்கிய நன்றியை கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஐயா நாகேந்திரன் அவர்கள் தரும போராளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நேர்மையின் சிகரமாக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜா அவர்கள் முன்னக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து சகோதரர் சூர்யா அவர்களுக்கு போன்ற இளைஞர்களுக்கு அவர் அமைப்பு புதுச்சா என்ற அக்கா பானதிஸ்னிவாசன் அக்கா சொன்னார் அதை தாண்டி இன்னொரு வார்த்தை நான் பயன்படுத்த வேண்டும் என்றால் இளைஞர்களை அடையாளம் காட்டி அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய ஐயா பி எம் சங்கோச்சி அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி சித்தாந்த அடிப்படையிலே இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தூணாக இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானந்தி சீனிவாசன் அவர்கள் மேடையின் மீது இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரத்தராஜ் பாண்டே அவர்கள் அண்ணன் கோலாகராஜ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சென்னை சிட்டிசன்ஸ் போரம் இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கே டி ராகவன் அவர்கள் சகோதரி காயத்ரி அவர்கள் சென்னை சிட்டிசன் உடைய பவுண்டராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ரத்மா சங்கர் அவர்கள் நூலாசிரியர் அருமை சகோதரன் எஸ் டி சூரியர்கள் தம்பி சூர்யா அவங்களை பத்தி ஒரு இரண்டு மூணு நிமிஷம் பேச வேண்டும் நினைக்கிறேன் நான் ஊரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க அற்புதமான பேச்சு அடுத்து வர வைக்கிற வழியா சந்தோஷி அவங்க கேட்டிருக்கிறான் சூர்யாவர்கள் புரியாலுமே அருகில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறிய வயதுல முப்பத்தி நாலு வயசு யாருக்கும் நடக்காத துன்பங்கள் எல்லாம் வறுமை சகோதரர் சூர்யாவுக்கு அவர் லைஃப் நல்லா உன்னிப்பா பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பம் தந்தை தாய் சொந்த வாழ்க்கை எல்லாம் கூட எண்ணிலடங்கா துன்பத்தை அனுபவிச்சிருக்கான் முப்பத்தி நாலு வயசில் ஒருத்தர் அடவைக்கூடாது அதை போன்ற துன்பத்தை எல்லாம் பார்த்துருக்கக்கூடிய ஒரு மாட்டிகை இருபத்தி இரண்டு வயதில் மாறிய ஜனாதா இணைந்து எப்பொழுதும் தேடலில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டிகள் இஸ் ஆல்வேஸ் இன் சர்ச் ஆஃப் சாஃப்ட்டிங் சரியான வார்த்தை என்றால் இஸ் சிஹிங் சாங்டிங் அந்த பத்திரிக்கையால் சந்திப்பாக இருக்கட்டும் பாரிய ஜனானதா கட்சி சார்பாக வேலையில் பத்திரிகை மன்றத்தில் பேசும்போது பார்த்திங்கன்னா இஸ் ஆல்வேஸ் எ பெல் ரெப்பர்டி இன்ட்ரிஸ்கிட்ட தரோவா அவருடைய வேலையை தரோவா அவர் பத்திரிக்கையா பிசுகில்லாம ஒரு விஷயத்தை சொல்லப்படுகிறது அதனால் அவர் புத்தகம் எழுதியிருப்பது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு காரணம் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்திருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எழுத்தில் அந்த வலிமையை பார்க்க வெறும் இன்பம் மட்டும் அந்த எழுத்துல அந்த வலிமையை கொடுத்தாது சூர்யா அவருடைய அந்த எழுத்து வலிமையை நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டையும் பார்த்துக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது இது முதல் புத்தகம் அல்ல இது கடைசி புத்தகமாகவும் இருக்க போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்கு எப்படி நாம ஜெயிச்சோம் அதை பற்றி எழுதியிருக்கின்றார்கள் ஐயா பாலம் கல்யாண சுந்தரமணியை பற்றி எழுதியிருக்காங்க புதுமான புத்தகம் மேன் ஆஃப் இதை படிக்க வேண்டிய புத்தகம் அதன் பிறகு ஐயா வீர சவார்கர் அவருடைய புத்தகம் ஐ டிரான்ஸ்போர்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆங்கிலத்திலே வந்த ஒரு புத்தகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து வீரசவார்கர் அவருடைய அந்தமான் சிறைச்சாலை அனுபவத்தை ஒரு புத்தகமாக இருக்கின்றார் இந்த புத்தகம் வீர சவார்கர் ஒரு கலகக்காரனின் கதை என்பது சகோதரர் சூரிய ஒரிஜினல் பாட்ஸ் அவருடைய சொந்த கருத்துக்கள் அவர் எப்படி வீர சவார்கர் அவங்களை பார்க்கிறாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகம் இந்த புத்தகம் சாதாரணமா வரலீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க ஆனா இதற்கு ஒரு அணித்துறை நீங்கள் எழுதணும் அந்த வானதி சீனிவாசன் அவங்க எழுதுறாங்க நீங்க எழுதி கொடுத்தேன் அவருக்கு நான் அந்த ஃபார்வர்ட் எழுதி கொடுக்கும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்னைக்கு பத்தொன்பது மாதங்கள் கழித்து இந்த மேடையில ஐயா சந்தோஷி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க அவர் நம்மள தெளிவாக ஒரு விஷயத்துல இந்த புத்தகத்தை பொறுத்தவரை யார் வெளியிடுகின்றார்கள் என்பது முக்கியம் அதற்காக நான் காத்திருப்பேன் என்பதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம் இதற்காக நான் சொல்றேன் பத்தி பேச வேண்டும் என்பதற்காக என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதரர் சூர்யா அவர்கள் இஸ் நிறைய யோசிச்சு அரசியல் பண்ணக்கூடியவர் இதே பாதையில கடந்த அவர் போகணும் ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் அவருக்கு இந்திய அரசியலில் காத்திருக்கிறது என்பதை தினமான ஒரு நம்பிக்கை ஆனால் தமிழகத்தில் எத்தனையோ புத்தகங்கள் எழுதலாம் ஆனால் வீர சவர்கர் அவரை பற்றி இரண்டாவது புத்தகத்தை முப்பத்தினு யோசிச்சுப்பாங்க ஒரு அன்பாப்புலரான ஒரு விஷயத்தை எடுத்து எனக்கு அதில் வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கு இஸ் மை ஹாபி அதை நான் நிச்சயமாக எழுதுவேன் மக்கள் கொண்டாடி நான் வைப்பேன் அப்படிங்கிறது சாதாரண வேலையில் புத்தகம் விற்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்த புத்தகம் விற்பதற்கு எதை எழுதி இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதை தாண்டி விநாயக் தாமோதர் சவர்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கார்களா எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போறாங்க காரணம் அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே டேரெல்லாம் ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு வாங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரேஜ் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறியப்படுகின்றான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அமரக்கூடாது அதை கொடூரமான அந்த குளிரில் நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதன் மோகன் தாஸ் தரம் காந்தி மகாத்மா காந்தியாக பாடுறாங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது யாராவது ஒரு குஜராத் ட்ரேடருக்கு போய் வேலை பார்க்கணும் சவுத் இங்கிலாந்துல படிக்கணும் இதுதான் மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனா ஒரு விஷயம் அவரை மாற்றிச்சு ஆனா சமக்கு அவருடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து ஒரு விரவிய காட்டிக்கிட்டே வந்தார் பிறந்தது பன்னிரெண்டு வயசுல எப்படின்னு சொன்னாங்க பதினாலு வயசுல சொன்னாங்க பூநூலை கழப்பியவர் யோசிப்பாங்க போட்டு பூனூலை கலப்பினார் எதற்கு நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்ப்பு போறேன் அங்க நடக்கக்கூடிய நாடகத்துல அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும் இது வீரசவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை உடைச்சாரு சமபந்தி போஜினம் எல்லோரும் வந்து ஒன்றாக அவர் வந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார் அந்த உணவு இரண்டு முதலாளிகளை இவரே உருவாக்கினார் ஒரு பிராமி முதலாளி உருவாக்குனாரு ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு முதலாளி ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார் இதெல்லாம் எப்ப அவருடைய காலகட்டத்தை சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய தமிழ் மண்ணில சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மனது சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சவர்கள் வாடகந்த அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கலாம் டெம்பிள் கீழ போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அதை பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மைகள் அது நீ போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்க ஆக இருந்தாங்க இவர்கள் மாறினார்கள் எதற்காக இங்கிலாந்து அவங்களை என்ன பண்ணாங்க அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க கப்பல் அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காட்டம் சிறை லைஃப் இன்ட்ரெஸ்ட்டு இதர் இரண்டு விஷயத்திற்காக நாசிக்னுடைய கலெக்டர் கொண்டாங்க அதற்கு வெப்பன் சப்ளை பண்ணாரு அதற்கான டியாலஜிக்கல் இன்ட்ரீட் கொடுத்துருக்கார் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ இங்கிலாண்டு அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாந்துனுடைய ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினால் அதை இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரெயின் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுதங்கள் கொடுக்கிறாங்க வயசு அந்த வயசு அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமாக பயிற்சி தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சந்தை போட்டுக்கோம் ஐடியாலஜிக்கல் பைப்பு அதெல்லாம் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ வீரசவர்கர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை பரம்பரைமா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இவரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா நீ பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைமா இது சமூக வலைதளத்துல ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ சரியா இருக்கு நீ வீரசவர்கர் பரம்பரைன்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைன்னு சொன்ன ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்போது அந்த நெரேட்டிவை கொண்டு பேசிஸ் வெரி இம்பார்ட்டன் அது ரொம்ப முக்கியம் ஆனா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கறதாக இந்த கட்சியை சார்ந்தோடு திட்டிட்டு போயிடுவாங்க இம்பென்டென்ட் அந்த மாநில செல்லார் சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில் நான்காவது மாநில கடைசி ரூம்ல வீர ரூம் இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க சில பேர் அந்த டூரிஸ்ட் போனவங்க போய் பார்த்துருக்கீங்க அந்த ரூம்களுடைய அந்த ரூம் தன்மையை நீங்க பார்த்துருக்கீங்க ரூம் எப்படி இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எந்த சிந்தனை உங்களுக்கு இருந்தால் அந்தமான் சிலைக்கு போகும் பொழுது ஒரு முறை நீங்க அங்கே போய் செல்ல போய் பார்க்கணும் ஒரு ஓப்பன் ஏன்னா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிகல் பார்ட்டிக்காக வேலை பாரத் நம்முடைய நாடு நன்றாக இருக்கும் வேண்டும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் வேண்டும் என்று வேண்டாம் அதனால் எந்த நேரத்தில் அன்பான வேண்டும் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு ஓப்பன் மைண்டடோட நீங்க வீர சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது நான் அன்பான வேண்டும் ஏன்னா நம்ம வந்து ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கிட்ட பேசணும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்களுக்கு கிட்ட இந்த புக்கை கொண்டு போனோம் அப்படிங்கிறத தாண்டி போய் பார்க்கணும் அந்த மாதிரி சிலையில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாம் அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குளித்தது இந்த மனுஷன் படிச்சது என்ன இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன ஜெயில் சிஸ்டமே பாருங்க உங்களை பிரேக் பண்ணணும் உங்க சோலை கிரஷ் பண்ணணும் உங்களை உள்ள சோல்ல இருந்து உங்களை கொன்றும் அப்படிங்கறது நிர்வாணமாக காலையில குளித்துவேன் அதைத்தாண்டி பனிஷ்மெண்ட் பாருங்க குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் ஸ்டாண்டிங் அப்படின்னா காலையிலே உங்க கைய கட்டி வச்சிருவாங்க காலை ஆறு மணிலிருந்து பத்து மணி வரை பன்னிரெண்டுல இருந்து ஐந்து வரை உங்களுடைய கைய கட்டி லைட்டா ரூஃப்ல மேலே ஏற்றிடுவாங்க என்பது பத்து மணி நேரம் தினமும் தொங்கணும் இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது பத்து மணி நேரம் ஏன்னா உங்களுடைய சோலை கிரஸ் பண்ண அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொண்டுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்தமான் சிறைச்சாலை செல்லார் வெரி வெரி சயின்னு ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் இருந்தார் ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் போடுவதுமே டிசைன் பண்ணியிருக்காங்க ஆன்மாவை எப்படி திதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூங்கணும் அதுல பதினோரு ஆண்டுகள் யோசிப்பார் லெவன் இயர்ஸ் இருந்தாங்க நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்த் அவர் புத்தகத்தை வெளியிட சொன்னி வார்த்தை சொல்லியிருக்காங்க ஸ்டேஜில் வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டு இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன எதுக்கு மன்னிப்பு கேட்டார்கள் சொல்லிட்டு பாங்க இவ்வளவு பேசி அபினோபாரத்தை பத்தி பேசி அவருடைய எசன்சியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த மன்னிப்பு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் சொல்றாங்க பேசுறாங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்லை இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்கன்னா அதற்கு ரெண்டு வார்த்தை பேசுறாங்க இன்னைக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்காவே இந்த இரண்டு வார்த்தை கொண்டு அடைப்பாங்க அவரை இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு இவர் தான் தூண்டி விட்டாரு மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது இவரை கைது பண்ணாங்க கொஞ்சம் நாள் உள்ள வச்சிருந்தாங்க அதன் பிறகு விடுதலை அப்பனா இவரது தப்பான ஒரு மனுஷன் தெரியாது ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் நாதுராம் கோட்ஸேவருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சபுத்தவர்கள் அவர்கள் மூன்று சேப்டர் எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பணி மாற்றம் என்ன என்ன சம்பந்தம் இவர்கள் அதெல்லாம் ஒரே லைன்ல நான் அடைச்சோம் இல்ல இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா இவர் வந்து ரொம்ப குறைவான ஒரு மனிதர் லிமன்ஸ் பெட்டிஷன் நம்முடைய கோலாகல சீனிவாசர் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயில உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கிறது உங்களுடைய லார்ஜர் விஷயத்துக்கு நீங்க சண்டை போட போறீங்களா இல்ல சிறையில் இருந்து சாக போறீங்களா இவர் சிறையில் இருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது பார்த்தார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்க கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரங்க அதே அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கைய அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கைய அதையெல்லாம் ஒரு புத்தகத்துல கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமாக பண்ணிடுறாங்க மிக அற்புதமா பண்ணிடுறான் சாதாரண வேலை ஒரு ஆத்தன்டிக்கான ஆத்தென்டிக்கான ஒரு திட்டம் அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் சித்தாந்தம் ஆரம்பிக்கிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றுல சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படிங்கிற இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று எண்பத்தி இரண்டாம் அகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மரணிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வைராக்கியமான ஒரு ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட மிக்கலீங்க சித்தாந்தம் என்ன பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடிக்கும் பொழுது அப்ப இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடிச்சு உள்ள வரலீங்க வீர சிவாஜியை தோற்கடி சொல்ல வந்திருக்கின்றோம் முகலாயர் தூக்கடி சில வரலீங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து அவங்க உள்ள வந்து உட்கார முடிஞ்சது முந்நூறு ஆண்டு அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய போகணுன்னாங்க அவர்கள் எனக்கு இந்த வார்த்தை இந்த மன்னரத்தை நான் பயன்படுத்தக்கூடாது இந்த புண்ணியமான மன்னர் இன்னும் நான் சொல்லிக்கிட்டேன் ஏன்னா சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டர்ல பாக்குறான் அவர் சிப்பாவன் பிராமியனாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் அவர்கள் அவர் கூறுதல் இந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா ஐம்பதாண்டு காலம் ஒரு கட்சி இந்த ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதுறதான கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்ன நம்பித்தான் நான் அவரை யார் போய் பார்த்தாங்க அது எத்தனை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தனக்குதான் மிக்க தெரியாது கோயில் போய் தான் திறந்து வச்சாங்க பொலிட்டீஷியன் ஆகிட்டாங்க புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக் கொண்டு வீரசவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்துக்கு அதை சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நம்புகின்றேன் அதனால் மட்டும் ஒரு முறை வந்திருக்கூடிய எல்லா ஆண்டு சொந்தங்களுக்கும் கூட ஏன்னா சந்தோஷம் மேடைக்கு வந்தோடனே கேட்ட கேள்வி என்னன்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களை கேட்போம் மகிழ்வோம் ஆனால் எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை அதனால உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும் சார் வெரி ஏன்னா இப்போ இந்த சமூக வலைதள உலகத்தில் என்னன்னா ரங்கராஜ் பாண்டிய என்னை ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டாங்க நான் அப்படின்னு எல்லா எனக்கு எல்லாம் வீரசோதருக்கும் தெரிஞ்சுச்சு சூப்பர் இல்ல சந்தோஷி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசகரை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லையே நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பதை என்பது நீங்க வாங்கி படிக்கிற ஏன்னா இப்ப பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது அதனாலதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்ராவன் ராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசவோரோடைய வாழ்க்கையை ஆயிரத்தி எண்ணூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த ஹிந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கிறாங்க அதாவது வீரசிவர்த்தனுடைய சிந்தனை அதனால நீங்க அந்த புத்தகத்தை படிக்கணும் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பார்க்கறாங்க இல்ல வீரசவர்த்தரை பத்தி நீங்க புகழ் பேசுறீங்கன்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஓப்பன் மைண்டட்னஸோட கொஞ்சம் அவரை பத்தி படிக்கும் காரணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்து விடாது என்பதுதான் உங்களுக்கு இத்தோடு வழங்கியிருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை சிட்டிசன் போரம் அதனுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் இழந்த வாழ்த்துக்களை வணக்கம் தெரிவித்து ஒரு மற்றொரு உங்களுக்கு நன்றி தெரிவித்து தெரிவித்திருக்கின்றேன் நன்றி வணக்கம்